அனைவருக்கும் வணக்கம். இவள் உங்கள் தோழி. இன்றைக்கி நாம் 8th standard old புக்கில் டேர்ம் 2ல் அசலாம்பிகை அம்மையார் எழுதிய காந்தி புராணத்திலிருந்து பாரத தாய் அப்படிங்கிற தலைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிற பாட்டை பற்றி பார்ப்போம். வாய்மையும் அறமும் பிறர் துயர் களையும் வன்மையும் தியாகமும் இணைத்தீர் தூய்மையும் ஒழுங்கின் கலியினில் வளர்ந்து துலங்கிட தீமையும் துயரும் சேய்மையுற்றகலத் தோன்றிய கருணைச் செங்கதிரவனென தகைய தாய்மையென்பிறனை ஈன்ற பாரதத்தாய் தாள் மலர் பணிவதே தவமாம். அசலாம்பிகை அம்மையார். வாய்மை அப்படின்னா உண்மை, களையும் அப்படின்னா நீக்கும், வன்மை அப்படின்னா வள்ளல் தன்மை, துலங்குதல்னா விளங்குதல், சேய்மைனா தொலைவு, தவம்னா பெரும்பேறு. தாய்மையன் பிறனை அப்படின்னு எப்படி பிரிக்கணும்னா தாய்மை ப்ளஸ் அன்பின் ப்ளஸ் தனை அப்படின்னு பிரிக்கணும். அசலாம்பிகை அம்மையார் இவர் வந்து திண்டிவனத்திற்கு அருகில் உள்ள இரட்டனை அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்காரு. இவர் இயற்றிய நூல்கள் ஆத்திச்சூடி வெண்பா, திலகர் புராணம், குழந்தை சுவாமிகள் பதிகம், அப்புறம் காந்தி புராணம். சிறப்பு என்னென்னா அசலாம்பிகை அம்மையார் வந்து சிறந்த பேச்சாளர். இவரை இக்கால ஔவையார் என்று திருவிக்கா பாராட்டியுள்ளார். இவர் பல காலம் திருப்பாதிரி புலியூரில், அதாவது கடலூரில் வாழ்ந்துள்ளார். இறுதி காலத்தில் சில ஆண்டுகள் வடலூரில் வாழ்ந்துள்ளார். அப்பொழுது 409 பாடல்களை கொண்ட ராமலிங்க சுவாமிகள் சரிதம் என்னும் நூலை இயற்றியுள்ளார். காந்தி புராணம் 2034 பாடல்களை கொண்டது. பாட்டுடை தலைவர் காந்தி.